நான் அன்றைக்கு ஜெஸ்ஸியை சந்தித்த போது ரெண்டு காரியத்தை என்னோடு கூட சொன்னார்கள். ஒன்று, victory and glory. This the theme of these funeral services. It's victory and glory. That's what in a mind.
Jessie அவர்கள் வெள்ளிக்கிழமை இரவு மரித்து விட்டார்கள். கல்யாண்குமார் அவர்களின் மனைவி. இவர் வந்து கல்யாண்குமார் என்பவர் எல்லா கிறிஸ்டின் மீட்டிங் வைக்கிறாங்க பாரு, பெரிய பெரிய மீட்டிங்கு, அந்த மீட்டிங்கெல்லாம் போய் அரேஞ்ச் பண்ணுறவர். எல்லா ஊழியக்காரங்களும் எல்லா பெரிய அளவில் இருக்கிறவங்கள மோகன் சி டி மோகன் இருக்கிறவங்களெல்லாம் இவருக்கு தெரியும். எவ்வளோ பெரிய மீட்டிங் வச்சாலும் அங்கே போய் கிறிஸ்டின் மீட்டிங் அவருக்கு அந்த ஸ்டேஜ் போடுறது, லைட்டு செட்டிங், மியூசிக்கு இதெல்லாம் பண்ணுறது, ஏற்பாடு பண்ணுறது, செய்து கொடுக்குறது கல்யாண்குமாரோட வேலை. சர்ச்சை வச்சுருக்காரு பொழுது அந்த சர்ச்சில் இப்போது அவர் கல்யாண்குமாரோடைய மனைவி மறிச்சிட்டாங்க. அதுக்கு நம்ம டி மோகன் அவர்கள் வந்து மெசேஜ் கொடுக்குறாரு. இது மாதிரி எங்கே போயிட்டு வந்து மறிச்சாலும் அங்கே போய் மெசேஜ் கொடுத்துன்னு இருக்காங்க. அதுதான் வேலை. மறிச்சா போய் ஒரு நாலு வசனத்தை சொல்லி கடமைக்கு ஒரு நாலு வார்த்தையை சொல்லிட்டு வர்றது தான் இங்கே நம்ம செய்ய செய்ய வேண்டிய வேலைன்னு இவங்க யோசிச்சு யோசிச்சுக்கிறாங்க. அந்த இள வயதிலே மரணம், ஜெஸ்ஸி அவர்கள் இள வயதிலேயே மரணம் அடைந்து விட்டார்கள். இன்றைக்கு அந்த பிள்ளைகள் தாயை இழந்து விட்டது, துக்கத்தில் இருக்கிறது, ஆறுதல் கொடுத்த ஆள் இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது டி மோகன் அவர்கள் அந்த வந்து மெசேஜ் கொடுக்குறாரு. அப்போ மெசேஜ் கொடுக்குறது தான் இங்கே வேலையா? கடவுள் காப்பார், இது வரைக்கும் காத்தவர் காத்தவருக்கு நன்றி. ஒருத்தர் சொல்றாரு இங்கே அவருடைய க நேரம் வந்துடுச்சு, அதனால அவர் போயிட்டாரு, இங்கே பூமியில் அவருக்கு நேரம் முடிஞ்சிடுச்சு, அதனால கர்த்தர் கூப்பிட்டுனாரு அப்படின்னு சொல்றாரு ஒருத்தர். இந்த மாதிரி ஒரு வெற்று விளக்கங்களை வேலைக்காகாத வார்த்தைகளை தான் பேசின்னு இருக்காங்க இன்றைய இக்கால பாஸ்டர்கள். நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர் சொல்லிக்கிறவங்களா இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. போன வருடம் ஆவடியில் ராபின்சன் கிறிஸ்டினா அவர்கள் மறிச்சிட்டாங்க, ஜீசஸ் மீட்ஸோட கிறிஸ்டினா. இந்த மாதிரி தான் வந்து போயிட்டாங்க. போயிட்டு எல்லாரும் அவங்கவுங்க மெசேஜ் கொடுத்துட்டு நாலு வார்த்தை சொல்லிட்டு ஆறுதல் வார்த்தை சொல்லிட்டு வராங்க. அது உண்மையான ஆறுதலாக இருக்குமா? இள வயதிலேயே மரணம், ஐம்பது நாற்பது ஐம்பது ஐம்பது அறுபதுக்குள்ளே மரணம். என்ன என்ன பற்றாக்குறையால் இவங்க மறைச்சு மறைச்சிடுறாங்க, மரணம் அடைஞ்சிடறாங்க, இள வயதிலே மரணம். ஏன்னா இப்போ இந்த பெரிய பாஸ்டர்லாம் எடுத்துங்க, பணத்துக்கு ஒன்றும் குறைவு இருக்கு, குறைவில்லை. என்ன ஏமாளிகளும் கோமாளிகளும் பணத்தை அள்ளி கொட்டுறாங்க. யாரு? கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்டியன் பாஸ்டர்களுக்கு. அதே மாதிரி இந்த சீர்கெட்ட சிந்தனை உள்ளவங்க மோகன் சிலாசரஸ், இந்த டி மோகன், பால் மெசேஜில் யூடியூப்ல ஏகப்பட்ட மணி ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள் வந்து பார்க்குறாங்க. அதில் வந்து யூடியூப்ல நிறைய பணம் வருது. இதை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, பணம் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க மனுஷனுங்க, அறிவு அறிவில்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நினைச்சதெல்லாம் சாப்பிடுவாங்க. எப்படி ஒரு சிக்கன் என்ன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுவாங்க, சில்லி சிக்கன் சாப்பிடுவாங்க, சிக்கன் பிரியாணி சாப்பிடுவாங்க, சிக்கன் கிரேவி, சிக்கன் மசாலா போட்டு சிக்கன் அப்படியே அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரிலாம் உணவுல ஒரு கட்டுப்பாடு இல்லை. ஏன்னா காசு கொட்டுதுங்க. இவர்களுடைய பிரசங்கத்தை கேட்கறவங்களெல்லாம் மணிக்கணக்கில் கேட்குறாங்க. அதனால யூடியூப்ல நிறைய பணம் வருது இவங்களுக்கு, மற்ற வழியிலும் பணம் வருது, காணிக்கை மூலமாக பணம் வருது. இந்த மாதிரி தசம தசம பாகன்ற விஷயத்துல பணத்தை வாங்குறாங்க. ஆலயத்தை கட்டிக்கிட்ட இயேசு பேரை சொல்லி இன்னைக்கு தசம பைபிளை வச்சு தசம பாகம் வாங்குறாங்க. காசு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சா நூறு ரூபாய் கொடுத்துரும். இது தசம பாகம். இது கிறிஸ்துவ அல்லாதவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஏன்னா இதெல்லாம் நைன்டி நைன் பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணின்னு இருக்காங்க. தசம பாகம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது இவருடைய பாக்கெட்டு நிறைஞ்சு வழியுது. என்ன பண்ணுறது தெரியல. சிக்கனை சாப்பிட்டா அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க, அப்புறம் பழ ஜூஸ் சாப்பிடுவாங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி உடலுக்கு ஒத்துக்காதெல்லாம் இவங்க சாப்பிடுவாங்க. அதனால உடல் கெட்டு போகுது, உறுப்புகள் கெட்டு போகுது. கிட்னி அங்கே வேலை செய்ய மாட்டேது. எவ்வளோ தான் கிட்னி சுற்றி சுற்றி வரைக்கும் இவங்க அனுப்புறதெல்லாம். அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு அதுக்கு மேலே ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, கூலா. இந்த மாதிரி ஒரு தாறுமாறான உணவின் முறை இங்கே வியாதியை கொண்டு வருகிறது, நம்முடைய உறுப்புகளை செயலிழக்க செய்கிறது. இதை இதை பற்றியெல்லாம் டி மோகன் அவர்கள் விளக்கி சொல்ல மாட்டார். அவர்களுக்கு ஏன் இந்த வியாதி வந்தது அப்படி என்றதெல்லாம் இவருக்கு புரியாது, புரியவில்லை இந்த டி மோகன் அவர்களுக்கு. இந்த மாதிரி காலகாலமா இவருக்கு இவருக்கு எப்படி ஒரு எழுபது எண்பது கிட்ட வயசு இருக்கும். இந்த மாதிரி நாட்கணக்கில் ஒரு வெட்டு விளக்கத்தை வேதத்திலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார் டி மோகன் அவர்கள். ஒரு விவரமான மனுஷனுக்கு தேவையான நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய வேத விளக்கங்களை இவர் பைபிளில் இருந்து சொல்வதில்லை டி மோகன் அவர்கள். இந்த மாதிரி தான் எல்லா எல்லாரும் இருக்காங்க. எங்கன்னா ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்க, மறிச்சிட்டாங்க, டெத் ஆகிட்டாங்கன்னா போயிட்டாங்க, ஒரு புலம்பல் கூட்டம், புலம்பல் கூட்டம், ஆ அப்படியே நடிப்பு நடிச்சுட்டு வர்றது, நடிச்சுட்டு வர்றது. உடலுக்கு ஒத்துக்காத்தெல்லாம் செய்வார் டி மோகன். தலைக்கு டை அடிப்பார், ஏன்னா எண்பது வயசு ஆகுது, தலைக்கு டை அடிப்பார். அது உடலுக்கு ஒத்துக்காது என்று இந்த டி மோகனுக்கு தெரியாது. அது இவருக்கு தெரிஞ்சா தானே நாலு பேருக்கு சொல்லுவார். நம்ம நம்ம பெரிய பாஸ்டர், நம்ம பிரசங்கத்தை கேட்குறவங்க நம்மளை நல்லா பார்க்கணும், அதுக்காக நம்ம அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலி அழகுகளை கடைபிடித்து இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையை அவர்களும் அவருடைய வாழ்க்கையும் கெட்டு மக்களுடைய வாழ்க்கையும் கெடுத்து கொண்டு தானும் அராயசிலே மறித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு குடும்பங்கள் அனாதையாகி கணவன் மன அனாதையாகிறார், மனைவி அனாதையாகி விடுகிறார்கள். இந்த மாதிரி இரு இரு கணவன் மனைவி இருந்தால் பிள்ளைகள் மரணித்து மரணித்து விடுகிறார்கள். இப்படியெல்லாம் நடக்குது இந்த கிறிஸ்துவ உலகத்துல. இந்த பெரிய தலைகள் பெரிய ஆபத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் இவங்க பண்ற சேஷ்டெல்லாம் வேதத்துக்கு ஒரு ஒத்து வராத சேஷ்டைக, வேத சத்தியத்திற்கு ஒத்து வராத சேஷ்டைகள் தான் இவங்க இந்த பாஸ்டர்கள் செய்கிறாங்க. சரீரத்துக்கு விரோதமான செயல்களை தான் இந்த பாஸ்டர்கள் செய்கிறாங்க. சரீரத்துக்கு விரோதமான செயல் என்ன? வெள்ள முடியா கருப்பாகிறது, அப்புறம் க்ரீம் போடுறது, பவுடர் அடிக்கிறது, இந்த மாதிரி சென்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி அந்த சரீரத்துக்கு ஒத்து வராத விஷயத்தை, தேவையில்லாத விஷயத்தை, ஆபத்தான விஷயத்தை, இந்த அங்கத்துக்கு ஆபத்து எது வருமோ அதெல்லாம் இவங்க ஓடி ஓடி செய்யறதுனால இன்னைக்கு அரைவயசுல மாண்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரி பைபிள் என்பது ஒரு ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட புத்தகம் அது. இல்லை, அதெல்லாம் இவங்களுக்கு புரியாது, மற்றவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. நாட்கணக்கில் மணிக்கணக்கில் மக்களுடைய நேரத்தை, காலத்தை, காசை வீணடித்துக் கொண்டு திரிகிறார்கள் இந்த இந்த பாஸ்டர்கள். எனவே நண்பர்களே, சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.